இறைவன் அன்பு பெற்ற மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இப்போ நான் பார்க்க போகிறது என்னென்னா நவம்பர் மாத பலன்கள். மிருகசீரிசம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள். எப்போதுமே என்னோடய காணொலி ஆரம்பிப்பது ஓம் ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுதரன் ஓம் தீபிகா தேவி அருளாசிரியன் தான் ஆரம்பிப்பேன். இப்போ வந்து உங்களுக்காக எல்லாரையுமே வந்து இந்த காணொலியில் கொண்டாந்துட்டேன். அதுக்கும் இறைவன் செயலே. புதனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது சிறந்ததாக விளங்குவீர்கள். உங்களுக்கு வந்து கே ஞானம் எல்லாம் அவன் செயல் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ராசிக்கு ஆறில் செவ்வாய், அஞ்சில் சுக்கிரன். மாத புற் முற்பாதியில் ஆறில் சூரியன் சஞ்சரிப்பால் பிரச்சனைகள் குறைந்து வளமான பலன்களை பெறுவீர்கள். பண வரவில் இருந்த தேக்க நிலையை விலகி கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் குறைந்து பண வரவு தாராளமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அது இல்லாமல் கடன் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைக்கிறதுக்கும் இப்போ நல்ல நேரமாக இருக்குது. நிம்மதி பிறக்கும். ஏன்னா பட்ட கஷ்டத்துக்கு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அந்த பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக விடிவு காலம் இருக்குது. ஆனால் அதுவும் உங்கள் கையில் இருக்குது. பழசெல்லாம் விட்டு தவிர்த்து புதுசாக சிந்தனை பண்ணுங்கள். நான் வந்து பெரிய அறிவாளி, நான் தான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காமல் புதுவிதமாக சிந்தனை செய்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழிகளை தேடிக்கொள்ளுங்கள். அரைச்ச மாவாக அரைக்காதீங்க, செய்கிறதே செஞ்சுட்டு மாட்டிக்காதீங்க. ஏன்னா மறுபடியும் பத பாத்திரத்தில் விட வேணாம். சுப காரியங்களுக்கான எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றுக்கும் நல்லா வெளியூர் பயணங்களால் வாழ்க்கை தரம் உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஏதாவது பிஸ்னஸ் சம்மந்தமாகவோ அல்லது சுப முகூர்த்த நிதி சம்மந்தமாகவோ எங்கேயாவது போனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான செயல் வந்து இறைவன் மூலமாக நடக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு நல்லா இருக்குது நவம்பர் மாதம். அதெல்லாம் கொஞ்சம் ஏன்னா எதுக்காக நம்ம இது பண்ணால் நம்ம போனால் வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட போங்க. வெற்றி நிச்சயம். கவலைப்பட வேணாம். கவலைப்பட்டு என்ன ஆக போகுது, இறைவன் பார்த்துக்கொள்ளும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுங்கள். தொழில் வியாபாரம் செய்வர்களுக்கு தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு அபிவிருத்தி பெருகி லாபம் அதிகரிக்கும். கூட வேலை செய்கிறவங்க, உங்களை நம்பி இருக்கிறவங்களாம் உங்களுக்காக உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா எதுக்காக எது எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். அதுக்கு நம்பிக்கை வேணாம். எது எதுவுமே நேரடி கண்காணிப்பில் வச்சுங்க, அடுத்தவங்க நம்பாதீங்க.
அதி உத்தியோகஸ்தருக்கு உங்களை திறமைகளை வளர்த்து கொண்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் வேலை வாய்ப்பு இருக்குது. அரசு பணிகளில் கவனம் செலுத்துங்க. எக்ஸாம் எழுதுங்க, ஒன்றும் இல்லை. அதுக்குண்டான பணியை வந்து பணிகளுக்கு அப்ளை பண்ணுங்கள். நிறையா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் போர்ட்டல் இருக்குது. ஒரே ஒரு குண்டு செட்லேயே குதிரை ஓட்டுன்னு நினைக்காதீங்க. எங்கே போனாலும் வேலை பார்க்க தான் போகிறோம். என்ன மொழி பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலாம். வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து இல்லையா, வடநாட்டிலேருந்து எவ்வளோ பேர் இல்லையா, அதுமாதிரி நீங்களும் நல்ல திறமைகள் இருக்குது, பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இங்கே இவங்க பார்த்துவாங்க, அவங்க பார்த்துவாங்க, நம்ம இப்படி போக முடியாது, நம்மளால் முடியுமா அப்படின்னு யோசனை பண்ணாதீங்க. திறமை இருக்க வெளியில் கொண்டு வாங்க. உங்கள் திறமைகள் இறைவனுக்கு தெரியும். அதனால் உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்குது. சுப முயற்சிகள், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், கர்ப்பம் ஆவ கர்ப்பமாகும், இப்படி பல செய்திகள் உங்கள் காதுக்கு வந்து சேரும். நீங்கள் எதையும் விட்டு கொடுக்காதீர்கள். நீங்கள் வந்து அஷ்டலட்சுமி வழிபாடு செய்வது உத்தமம். அது இல்லாமல் எம்பெருமான் முருகவேல் முருகப்பெருமானையும் கணபதியை வணங்கிட்டு தான் எதாக இருந்தாலும் செய்யுங்க. முருகப்பெருமான், வெங்கடாஜலபதி, இப்படி உங்கள் இறைவனை முனீஸ்வர பகவான், உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள். உங்களுக்கு காணொலி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இறைவனோட அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்குது. இந்த தேவலோகரசி காணொலியை பார்த்து நிதானம் தான் படித்து தெரிந்து கொண்டு காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி இறைவனால் பெருக. நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தோத்துலூர் உங்கள் திருநாவுக்கரசு என்ற இறைவன் கொடுத்ததை நீங்களும் தினசரி பார்த்து தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் செய்யுங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம். நன்றி.